ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமாக என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த காரிய தடை நீங்கள் அதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால் தேங்காய் பரிகாரம் செய்கிறது நல்லது. அதை பற்றி தான் நாங்கள் பார்க்க போகிறோம். ஒருவருக்கு வந்து திருமணத்தில் வந்து தடைகள் ஏற்படுகிறது, குழந்தை பாக்கியம் கிடைக்காமல் கஷ்டப்படுகிறீர்கள், இப்படி பல சுபகாரியங்கள் வந்து ஒருவருடைய வாழ்க்கையில் வந்து நடைபெறும் அப்படின்னு சொன்னால் அந்த சுபகாரியங்களில் இருக்கக்கூடிய தடைகள் வந்து நீங்க வேண்டுமென்றால் வேலை கிடைக்காமல் தடை ஏற்படுகிறது, வேலை முன்னேற்றம் ஏற்படாமல் தடை ஏற்படுகிறது, தொழில் லாபம் கிடைக்காமல் நஷ்டம் உண்டாகிறது, தொழில் ரீதியாக வந்து புதிதாக எந்த ஒரு முயற்சி செய்தாலும் வந்து அதில் வந்து தடைகள் வந்து கொண்டே இருக்குன்றாலும் அது நம்முடைய வாழ்க்கையில் வந்து பெரிதும் பாதிக்கப்படுகிறது இல்லையா? அந்த வாழ்க்கையில் வந்து சீராக்குவதற்கு வந்து சிறப்பாக மாற்றுவதற்கு வந்து செய்யக்கூடிய ஒரு பரிகாரத்தை பற்றி தான் நாங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த பரிகாரத்துக்கு நமக்கு தேங்காயும் நாலு தேவைப்படும் அப்படின்னு சொல்லலாம். ஒரு நல்ல தேங்காயை பார்த்து ஒரு தேங்காயை வந்து எடுத்துக்கொள்ளுங்க. வெள்ளை நிற நூலை வந்து எடுத்துக்கொள்ளுங்கள். சுப காரியங்கள் தடை ஏற்படுகிறது அப்படின்னு எனும் பட்சத்தில் வந்து அந்த வெள்ளை நூலில் இருந்து மஞ்சளை தட தடவி வந்து மஞ்சள் நூலாக மாற்றிக்கொள்ளுங்கள். வேலை அல்லது தொழில் ஏதாவது தடைகள் ஏற்பட்டிருக்கிறது அப்படின்னு சொன்னால் அந்த வெள்ளை நூலில் வந்து குங்குமத்தை தடவி சிவப்பு நூலாக மாற்றிக்கொள்ளுங்கள். விருப்பம் இருப்பவர்கள் வந்து மஞ்சள் நூலாகவோ அல்லது சிவப்பு நூலாகவோ வந்து கூட வாங்கி கொள்ளலாம். ஒருவர் ஒரு காரியத்திற்காக மட்டும் இந்த பரிகாரத்தை செய்ய வேண்டும். முதல்ல வந்து தேங்காயை வந்து சுத்தமாக கழுவி கொள்ள வேண்டும். பிறகு வந்து அதனுடைய குடுப்பி, அதாவது அந்த குடும்பியை வந்து சுத்தமாக எடுத்து விட்டு அதற்கு வந்து இருக்கக்கூடிய மூன்று கண்களும் வந்து சந்தனத்தை வைக்க வேண்டும். பிறகு வந்து நாம் தயார் தயார் செய்து வைத்து வைத்திருக்கும் நூலை வந்து எடுத்து உங்களுடைய எந்த காரியம் வெற்றிகரமாக நடைபெற வேண்டும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறீர்களோ அந்த காரியம் நடைபெற வேண்டும் அப்படின்னு சொல்லி மனதார வந்து நினைத்து கொள்ளுங்கள். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னு சொன்னால் சுற்றும் பொழுது நம்முடைய கையை வந்து முன்னோக்கி செல்லுமாறு தான் இருக்கணும். அது தவிர பின்னோக்கி வரும்படி இருக்கக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் பிறகு அந்த தேங்காயை வந்து கையில் வச்சுக்கொண்டு உங்களுடைய வேண்டுதலை வந்து நிறைவேறும் என்று சொல் நிறைவேறணும் அப்படின்னு சொல்லி மனதார வேண்டிக் கொள்ளுங்கள். பிறகு அந்த தேங்காய் வந்து பூஜை அறையில் இருக்கக்கூடிய சுவாமி படத்துக்கு முன்பாக வைத்து விடுங்கள். உங்களுடைய காரியம் எப்பொழுதும் வந்து நிறைவடைகிறதோ அப்பொழுது வந்து அந்த தேங்காயில் சுற்றி இருக்கும் கயிறு கழட்டி விட்டு வீட்டில் இருக்கக்கூடிய செடிகளுக்கு போட்டு விடுங்கள். தேங்காய் வந்து அருகில் இருக்கும் ஆலயத்தில் கூட வந்து நீங்கள் உடைத்து விடலாம். இப்படி செய்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய காரிய தடைகள் வந்து நீங்கி நீங்களும் வந்து வாழ்க்கையில் வந்து வெற்றி பெறுவீர்கள். திருமண தடைகள் எல்லாம் நீங்கும் அப்படின்னு சொல்லி கூறிக்கிறேன். இன்றைய ஆன்மீக சம்பந்தமான விடயம் உங்களுக்கும் பிடிச்சிருக்கும், பயனுள்ளதாக அமையும் அப்படின்னு சொல்லி நம்புறேன். மற்றும் ஒரு ஆன்மீகம் சம்பந்தமாக உங்களோடு சந்திக்கிறேன். நன்றி.